குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே ஏதே. ஐயா
என்னையா மாட்டி விட்டு பாட்டு பாடுற? எனக்கு ஒரு நேரம் ஒரு மச்சி, அப்ப நான் உன்ன மாட்டி விடுறேன்.
தம்பி, உள்ளூர் தானே?
ஆமா,
நான் வெளியூர் பண்ணையாரு.
அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு. அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு பேய் பிடிச்சு போச்சு. இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கல்ல?
மந்திரவாதியா?
தம்பி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும்.
இருக்காரு, ஆனா வரமாட்டாரே.
ஏன்?
சாமானியத்துல தான் ஒரு மந்திரவாதின்னு ஒத்துக்கிற மாட்டாரு.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க? இவங்களை விட்டு நாலு சாத்து சாத்துங்க, ஒத்துக்கிடுவாரு.
ஆமா, அவர் எங்க இருக்கிறாரு?
அதோ வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேய்ங்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அவர்தான்.
அவரே தானா? ரொம்ப நன்றி தம்பி. டேய் வாங்கடா.
பிள்ளையாரப்பா, நீதான் பெரிய மனசு வைக்கணும். நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும்.
அது எங்களுக்கும் தெரியும்.
என்ன புள்ளையார அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது?
நான் பிள்ளையார் இல்ல, பண்ணையார்.
ரெண்டு ஒண்ணுதான். அதுக்கு துதிக்கை இருக்கு, உங்களுக்கு இல்ல, அவ்வளவுதான்.
நான் வெளியூர் ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன்.
எந்த ஊரா இருந்தா என்னங்க, நமக்கு வேண்டியது தொழில் தானே.
என்னது, இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை.
சரி, புறப்படுங்க.
இப்ப வா. சரி சரி, தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, நாங்க வந்து சேர்ந்துடுறோம்.
நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது.
பேயா? அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது? உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன்.
கூத்தா? என்ன விளையாடுறீங்களா? நீங்க பெரிய மந்திரவாதி தானே?
மந்திரவாதியா? காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, இது என்னம்மா புது சோதனையா இருக்கு?
அம்மங்கிட்ட உத்தரவு கேட்கிறார் போல. சரி வாங்க போலாம்.
எங்கயா போறது? யோ, நான் மந்திரவாதி இல்ல, போங்கய்யா.
ஐயா, நீங்க அப்படி சொல்லக்கூடாது, தயவு செய்து வரணும்.
யோ, அடிச்சுல கிளப்பாதீங்கய்யா. ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க, போங்கடா.
யோ, நீ வர முடியுமா முடியாதா?
வர முடியாதுடா.
ஏய், ரெண்டு தட்டு தட்டுங்கடா.
கிட்ட வராத.
ஏய், நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா. அப்ப நீ மந்திரவாதி தானே?
ஆமா ஆமா, நான் மந்திரவாதி தான்.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். ஓட்டிட்டு வாங்கடா.
ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் என்ன ஆடா மாடா?
ஏய், ஓட்டுங்கடா.
தாடி தள்ளாத.
ராஜயோகமே பாராய், ராஜயோகமே பாராய், வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள்.
தம்பி, நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி.
இதெல்லாம் சின்ன உதவி தானங்க, பார்த்து ஓட்டிட்டு போங்க. போ போ.
எங்க வெண்ண பண்ண, நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது?
அந்த வண்டி மேல உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான்.
அவன் தான் என் சிஷ்யன்.
அப்படியா?
ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும்? கையும் ஓடாது காலும் ஓடாது.
அதுக்கு நான் என்னங்க செய்யறது?
நீங்க போய் சிஷ்யா வான்னு கூப்பிடுங்க, அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான். கால்ல 3 எத்து எத்துங்க, 3வது எத்துல தான் ஒத்துக்குவான்.
அப்ப அவனை எட்டியே கூட்டிட்டு வந்துடுறேன். ஏ மீச, ஆளை விட்டுடாத, தாடி பின்னாலவா.
மொட்டை முன்னால போ.
என்ன அந்த ஆளு மறுபடியும் அடக்கு பண்றானா?
அதெல்லாம் இல்ல, ஒத்துக்கிட்டாரு. நீங்க புறப்படுங்க.
நானா? நான் எதுக்கு?
நீங்க தான் அந்த ஆளோட சிஷினாம்ல.
யோ, சீசன் உள்ள கொஸ்டின் உள்ள போயா.
இப்படியெல்லாம் கூப்பிட்டா நீ வரமாட்டேன்னு அவர் சொன்னாரு. 3 எட்டு எட்டுனா தான் நீ வருவ.
நீ எத்தனாலும் சரி குத்துனாலும் சரி, நான் அந்த ஆளு சீசன் இல்ல, போகையா.
சரியா வரமாட்டானுங்களே. ஏய், 3 8 8.
ஐயோ, செருப்பு எல்லாம் மிதிக்காதயா, வந்து இல்லையா, இருங்கய்யா. ஐயா ஐயா, அந்த ஆளு சிசியன் தான், அந்த ஆளு சிசியன் தான்.
கரெக்ட். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு தெரியாமலா சொல்லியிருக்கான். இவனை ஓட்டிட்டு வாடா.
இருங்கய்யா, செருப்பு எடுத்துக்கிறேன். ஐயா
3 எத்துலயே வந்துட்டானா சிஷ்யா?
குருவே.
ஏய், இதெல்லாம் வீட்டுல வச்சுக்கோங்கடா.
யாரு வீட்லீங்க?
ஏன் வீட்டுல ஏய், இவங்களை வண்டி பின்னால ஓட்டிட்டு வாங்கடா.
வச்சுக்கிறோம். ராஸ்கோல் படுவா.
பண்ண அடிக்கிறார்.
பாட்டி
வந்துட்டியா? ஒரே தங்கச்சின்னு வசதியான வேலையில எடுத்துட்டியா?
ஆமா, நான் சொன்னதெல்லாம் கட்டி வச்சிட்டியா?
கட்டுறப்பா கட்டுறேன், அதுக்காகத்தானே இருக்க. சின்னமணி வசதியான இடத்துல வாக்கப்பட போறான். அது சரி, நம்ம கல்யாணம் எப்பா?
நமக்கா கேக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்க தான்.
என்ன மாதிரி எல்லாம் வாகா வழியா பொண்ணு அமையுதுன்னா கஷ்டம்டா.
வயசு 60,000 இன்னும் நினப்பு 20 இருக்கு பாத்தியா? பொக்குன்னு கட்டி கொடு, பொழுது போறதுக்கு முன்னாடி ஊருக்கு போகணும். எங்க ஊர்ல கூத்து இருக்கு.
என்ன அதிரடி பாகவதரே, ஆரம்பிக்கலாமா?
அருமோனியம் தபேலாவுக்காக மதுரைக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், வந்த உடனே ஆரம்பிச்சிடுறேன்.
கடைசி பஸ்ஸே வந்துட்டு போயிருச்சு, இன்னும் ஆள் வரல.
ஒவ்வொரு கூத்துலயும் கடைசி நேரத்துல இப்படித்தான் காலை வாடுறான். அவன் வரட்டும், இன்னைக்கு கணக்கை தீர்த்துறேன்.
கூத்து கூத்துன்னு அலையிறது, கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா நம்மளே அலைய விடுறது.
யாரடா சொன்ன?
உங்களை சொல்லல.
அண்ணே, அதோ வரான் பாருங்க. எங்க? அதோ எங்க?
ஐயோ அதிரடி பாகவதர, இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துருவியா? எங்க நடத்து பார்க்கலாம்.
ஏய், இது உனக்கே நியாயமா இருக்காடா? நாம செய்யற தொழில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா.
அது நிறைய இருக்கிறதுனாலதான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன்.
எங்கடா அருமணிய தபேலா?
6 மணி நேரத்தை சாராய கடையில வச்சுட்டேன், தபேலாவை சாராய கடையில வச்சுட்டேன்.
டேய் இரு இரு, கூத்து முடிட்டு உன்னை நான் அப்புறமா பேசிக்கிறேன். கான்ட்ராக்ட்காரர இங்க வாங்க, கோவிச்சுக்காம போய் சாராய கடையில மீட்டு வந்துருங்க.
இங்க இல்ல, மதுரையில வச்சுட்டேன்.
எங்க?
மதுரையில.
யோ இங்க வாயா, இந்த ஊர்ல அருமணிய தபேலா ஏதாவது கிடைக்குமா?
இந்த ஊர்ல ஏதுங்க, உரிமை மேளம் தாரதப்பட்டு தான் கிடைக்கும்.
அதெல்லாம் உன் கடைசி ஊர்வலத்துல வச்சுக்க. நாடகத்துக்கு வாசிக்க மாதிரி கிடைக்குமா?
ஒண்ணுமே கிடைக்காதுங்க.
ஐயோ,
நல்ல தொழிலாளிக்கு எந்த வாத்தியமா இருந்தா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
என்ன கண்ணா சொன்ன?
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
சாதனை, பெரும் சாதனை. பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை. என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா, பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா?
என்ன பாகவதர,
ஓ, உசிலம்பட்டிக்காரர, உங்க ஊர்ல எப்ப திருவிழா?
அடுத்த வாரம் தான்.
வழக்கம் போல நம்ம கூத்து தானே?
எதுக்கு கொலை விழுகவா?
சீப்பு.
அப்பனே முருகா ஞான பண்டிதா. ஏயா, நீ தானே அதிரடி பாகவதரு?
ஆமாங்க.
உன் கூத்துல தானே கொலை நடந்தது?
அது ஏன் கூத்துலியா? அப்படி ஒண்ணு நடந்ததா தெரியலீங்களே.
நீ ஒழுங்கு முறையா கேட்டா சொல்ல மாட்ட. உன்ன
அப்பனே ஞான பண்டிதா முருகா.
ஐயோ, அடிக்க போகும்போதே அப்பன் பேரை சொல்றானே.
அப்பனே ஞான பண்டிதா முருகா.
நீ கொலை பண்ணல?
இல்லைங்க.
அப்புறம் ஏன் பயப்படுற? நடந்தது சொல்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
எசமா கொலை நடந்ததா சொல்றாங்களே, அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு இருந்தேனுங்க. அந்த உட்கார்ந்திருக்கான் பாருங்க எதிரொலி, அவன் தான் கருவாயனுக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன். அவனை புடிச்சு கேட்கிற விதமா கேட்டா கக்கிற விதமா கக்குவான்.
அப்படியா? யோ கான்ஸ்டபிள்.
Yes sir.
நீங்க ரெண்டு பேரும் போய் அவனை இழுத்துட்டு வாங்க.
விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் ஓடிடுறேன். ஐயா ஐயா,
இல்ல எங்கடா ஓடுற?
காலையில பேசி சாப்பிட்டேன், அதான் வகுத்த கலக்கிருச்சு.
கலக்குதோ? நீயும் கருவாயனும் ரொம்ப உறவாம.
கருவாயனா? எந்த கருவாயன்?
எந்த அது?
அப்பனே முருகா ஞான பண்டிதா.
ஐயோ, எல்லா பசங்களும் என் வீக்னஸ புரிஞ்சுக்கிட்டானுங்களே.
ஆமாங்க எசமா, அப்பனே முருகா ஞான பண்டிதா சண்முகா. இவனை இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டான். மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சீங்கன்னா விவரமா சொல்லுவான்.
கான்ஸ்டபிள், இவனை தூக்கி வண்டியில போடுங்க.
சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தேன் சுப்பிரமணிய சுவாமி. வேல் பால் இருக்குது, பழம் இருக்குது, போடா.
எங்க
போ. என்ன கம்பவுண்டர், எப்போ நீங்க போஸ்ட்மேனா மாறுனீங்க? எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா?
அது வந்து
இது இப்பதான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா?
ஆரம்பங்க.
இந்த விஷயத்தை அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவோமா?
ஐயோ வேண்டானே.
என்ன ஜோப்பு லெட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு? எப்படி ஊருக்குள்ள வீட்டுக்கு வீடு கொடுக்குற மாதிரி உத்தேசமா?
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, பணம்.
பணமா? அப்படின்னா அடடடடா, அதை நான் பார்த்ததே இல்லையே. எங்க எடு பாப்போம்.
அண்ணே அது ஏன் பணம்?
நீ அடிச்ச கவர்மெண்ட் எல்லாம் அடிச்சது. இந்த பணம் என் ஜோப்பில் இருக்கிற வரைக்கும் இந்த லெட்டர் விஷயம் ஒரு குஞ்சு கூட தெரியாது. இது உன் ஜோப்புக்கு வந்துட்டா ஊர் பூரா பரவிடும். நமக்கு எப்படி வசதி? சும்மா வச்சுக்க.
நான் வர்றேன்.
அட வச்சுக்கப்பா, இந்த வச்சுக்க, அட வச்சுக்க.
அட வழிய விடுங்க.
ஊர்ல கூத்து நடக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி 4 பேர் இருந்துட்டா என் பொழப்பே நடத்திடலாம். கண்ணே கூசுதப்பா. என் நிலைமையை விட இந்த நோட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஓட்டைய பார்த்ததே இல்ல.
இது 3 வேளைக்கு சாப்பிடு.
இதை சாப்பிட்டு சாப்பிடலாமா இல்ல சாப்பிட்டுவிட்டு இதை சாப்பிடலாமா?
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு. ஏய் போயா அடுத்தாள்.
ஏ பாவல, நான் ஒருத்தங்க உட்கார்ந்துருக்கேன்ல, எனக்கு முன்னாடி போறியே. ஆமா சௌக்கியம்ல எப்படி?
ரூபாய்க்கு 10 விக்கிறதா சொன்னாங்க, வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
கூத்து நடக்காதும் போதே இவ்வளவு திமிரா பேசுறியே, வாரத்துக்கு 4 கூத்து நடந்துட்டா?
உங்களை மாதிரி தாடி வச்சுட்டு அலைவாங்களா? வந்த ஜோரிய பாரியா. இந்தமா, உனக்கு முன்னால வந்து உட்கார்ந்துருக்குமில்ல.
இல்லைங்க, கையில அடிபட்டுடுச்சு.
ஐயோ ரத்தம்.
ரத்தம்?
ஆமா ரத்தம். போமா. இந்தமா, இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு?
தோசை சுடும்போது.
தோசை சுடும்போது வந்துச்சாமல்ல. அது என்ன தோசை கல்லா இல்ல அருவா கல்லா?
நான் நினைக்கிறேன் ஆட்டுக்கல்லா இருக்குமோ.
இல்ல பூட்டு கல்லு. போயா
ஐயோ, சீக்கிரம் கட்டிப்படுங்க,
இந்த நேரத்துல கீழே விழுது.
சீக்கிரம்.
ஏய் யோ, கட்டாயா கட்டுற யானை காலு கட்டுற மாதிரி உள்ள வரும்போது அந்த கையில காயம், வெளியில போகும்போது இந்த கையில கட்டு, வீட்டுக்கு போகும்போது எதுல கட்ட போற?
நடிக்கணும்னு ஆசை இருக்கு, அதை கொஞ்சம் நல்லா தான் பண்ணுங்களேம்மா.
அண்ணே, இங்க நடந்ததெல்லாம்
சத்தியமா யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுங்கண்ணே, காத்துட்டு இருக்கேன்.
தயவு செஞ்சு நீ கொடுத்த 10 ரூபாயை நீயே எடுத்துக்க. என்ன தைரியத்துலடா இதையெல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு அலையறீங்க? இதை வச்சு என்ன செய்ய முடியும்? நீயே வச்சுக்க.
அண்ணே, 1ஆம் தேதி சம்பளம் வாங்கின உடனே பாதியா?
பாதி எனக்கு கொடுத்துறேன்.
ஒரு நாய தர்மமா கேளுங்க.
நீ ஒரு நியாய தர்மத்தோட பேசணும். எனக்கு வேலை வெட்டி இருந்தா இந்த 10 ரூபாயை நான் உன்கிட்ட கை நீட்டி கேப்பனா?
அதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
ஆமா, இந்த ஊர்ல ஒரே ஆஸ்பத்திரி இருக்கு, நீ ஒரே கம்பவுண்ட் இருக்க, ஒரு தடவை தான் லவ் பண்ணுவ. அதுவும் இந்த மாதிரி பொண்ணெல்லாம் உனக்கு கிடைக்குமா? நல்லா யோசனை பண்ணி பாரு.
அண்ணே,
1ஆம் தேதி சம்பளம் வாங்கி பாதி என்கிட்ட கொடுத்துறேன். நீ கொடுக்க முடியும், நீ கொடுக்கற, நீ கொடுக்கற.
அண்ணே, இந்த ச்சே.